modi யை விட சிறந்தவர் கலைஞர், ஒன்றிய அமைச்சர் rajnathsingh புகழாரம், அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை ஏற்று கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு கால நினைவை போற்றும் வகையில் கலைஞர் நூற்றாண்டு நாணயத்தை வெளியிட்டு ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnathsingh சிறப்புரை ஆற்றினார். அதில் அவர் தெரிவித்ததாவது: கலைஞரின் நினைவை போற்றும் இந்த தருணத்தில் தலைசிறந்த இந்தியரும் தலைசிறந்த தலைவருமான கலைஞர் அவர்களுக்கு அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். 1960களில் வலிமை வாய்ந்த ஒரே மாநில கட்சியாக திகழ்ந்த திமுகவை திறம்பட வழிநடத்தியவர் கலைஞர். அதன் தொடர்ச்சியாக 60 ஆண்டுகளுக்கு பிறகும் தமிழ்நாட்டில் திமுக இன்றும் ஆட்சியில் இருக்கிறது. மேலும் தமிழ்நாட்டின் குரலை தேசிய அளவில் ஒலிக்கச் செய்து இந்தியாவில் கூட்டாட்சி தத்துவத்தை உறுதி செய்ததில் கலைஞரின் பங்கு மிகப்பெரியது. இவரின் செயல்பாடுகள் இந்தியாவின் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற கூட்டின் முக்கியத்துவத்தை தெளிவுபடுத்தியது. குறிப்பாக விளிம்பு நிலை மக்களுக்காக போராடி அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தவர் கலைஞர். தனது ஆட்சி காலத்தில் பாலின சமத்துவத்தை கட்டியெழுப்ப மகளிர் சுய உதவிக்குழு மூலம் பெண்களுக்கு மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய மாபெரும் தலைவராக கலைஞர் விளங்கினார். மதத்தின் பெயரில் இந்தியாவின் ஒற்றுமையை சிதைக்க ஒருபோதும் அனுமதிக்காத கலைஞர் மாநில தலைவராக மட்டுமில்லாமல் மிக முக்கியத்துவம் வாய்ந்த தேசிய தலைவராகவும் விளங்கினார். மேலும் தமிழ் இலக்கியம், திரைப்படம், அரசியல் என தனி முத்திரை பதித்தவர் கலைஞர். நாட்டின் தலைசிறந்த நிர்வாகியான கலைஞரால் வெற்றிகரமான கூட்டணி தேசிய அளவில் அமைந்திருக்கிறது. தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் வரலாற்றை உருவாக்கியதில் கலைஞருக்கு மிக முக்கிய பங்கு இருக்கிறது என்றார் rajnathsingh. அது மட்டுமில்லாமல் modi யை விட சிறந்த தலைவர் கலைஞர், modi யை விட மூத்த தலைவர் கலைஞர், மற்ற முதலமைச்சர்களுக்கும் பிரதமர்களுக்கும் அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவராக கலைஞர் கருணாநிதி இருந்துள்ளார் என்பதை modi க்கு தெளிவுபடுத்தினார் rajnathsingh. modi யை விட சிறந்த தலைவர் கலைஞர் என்பதை மிகப்பெரிய அளவில் புகழாரம் செய்த rajnathsinghஇன் பேச்சை கேட்டு திமுகவினர் மட்டுமல்லாமல் அங்குள்ள பாஜகவினரே அதிர்ச்சி அடைந்ததாகவும் ஒரு தகவல் வெளிவந்து பிரதமர் modi அவர்களையே வியக்க வைத்து வருகிறது. ஏற்கனவே திமுகவிற்கும் பாஜகவிற்கும் பல்வேறு விஷயங்களில் மோதல்கள் இருந்து வரும் இந்த சூழ்நிலையில் rajnathsinghஇன் இந்த பேச்சு தேசிய அளவில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.